TamilCinemaNew.in.
இந்த ஆரம்பிச்சிட்டாங்கல்ல என்பது போல பிக் பாஸ் நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு பரபரப்பு. பிக் பாஸ் நிகழ்ச்சியில் மூன்றாவது நாளான நிகழ்வுகள் இன்று இரவு 9 மணிக்கு விஜய் டிவியில் ஒளிபரப்பாகின்றன. அதன் முன்னோட்டமாக தற்போது ஒரு பரபரப்பான வீடியோவை இன்று விஜய் டிவியில் சமூக வலைதளங்களில் ரிலீஸ் செய்யப்பட்டுள்ளது. இதில் பிக் பாஸ் பங்கேற்றாளர் நடிகை காயத்ரி, இதுக்கு தான் நான் இந்த மாதிரி எச்சைங்களோடு நான் வரமாட்டேன்னு சொன்னேன், நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், எனக்கு யார் அவங்க என்று கூறுகிறார். இதையடுத்து வையாபுரி கதறி கதறி அழுவது போன்ற காட்சிகள் காணப்படுகிறது. யாருமே எனக்கு தேவையில்லை என்று கூறுகிறார் காயத்ரி. தற்போது காயத்ரி அவ்வாறு இழிவாக பேச காரணம் என்ன, யாரை குறிப்பிட்டு அவர் அவ்வாறு கூறினார் என பல கேள்விகள் எழுந்துள்ளது. ஒருவேளை அவர் வையாபுரியை பார்த்துதான் அப்படி கூறினாரோ, அதற்காக தான் அவர் தேம்பி தேம்பி அழுகிறாரோ எனவும் கேள்விகள் எழுந்துள்ளன. என்னமோ டிஆர்பிக்காக இப்படியில்லாம செய்வார்கள் என்று பலரும் காரை துப்புகின்றனர்.